மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட கங்குவா படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கு. படம் அறிவிச்சதுல இருந்தே ரொம்ப பெரிய விமர்சனங்கள் இருந்துட்டே இருந்துச்சு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்தோட டைரக்டர் சிறுத்தை சிவா அவர்கள் தான். அவரோட கடைசியா வெளிவந்த இரண்டு படங்கள் விசுவாசம், அண்ணாத்த படங்கள் சரியா ஓடாத காரணத்தினாலதான் இந்த படமும் ஓடாதோ அப்படிங்கிற பயம் இருந்துட்டே இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் மாத்தி அமைக்கிற வகையில படத்தோட ட்ரெய்லர் இருந்துச்சுன்னே சொல்லலாம். Suriya அவர்களுக்குமே ரோலக்ஸ் கேரக்டருக்கு அப்புறமா பயங்கரமான எதிர்பார்ப்புகள் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எதிர்பார்ப்புகளுக்கு எல்லாத்துக்குமே ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற வகையில தான் படத்தோட ட்ரெய்லர் இருக்கு. ட்ரெய்லரே ரொம்ப எங்கேஜிங்கா கூஸ் பம்ப்ஸ் கொடுக்குற வகையில தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். படம் வந்து அனிமேஷன் மூவி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அனிமேஷன் மாதிரியே இல்லாம ரொம்ப ரியலிஸ்டிக்கா எடுத்திருக்காங்க. கங்குவா படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா ஒரு வீடியோ கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல விஎஃப்எக்ஸ் எல்லாமே பார்த்தாலே தெரியிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் மாத்தி அமைக்கிற வகையில டீசர்ல வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணி ரொம்ப நல்லா ரியலிஸ்டிக்காவே எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். படத்தை KE Gnanavel ராஜா அவர்கள் வந்து இதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அனிமல் படத்தோட வில்லனான பாபி டோயல் தான் வந்து இந்த படத்துக்குமே வில்லனா நடிச்சிருக்காங்க. டீசரோட ஸ்டார்டிங்லேயே வந்து brace yourself for Kanguva world அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா மென்டலாவும் பிசிக்கலாவும் வந்து கங்குவா பாக்குறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீசரோட ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே வந்து மனுஷங்களை கொன்னு குவிச்சு ரத்த ஆறு ஓடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. டீசரை பாக்குறப்பவே Suriya, பாபி டோயல் அவங்களோட லுக்கை பாக்குறதுக்கு காட்டுவாசி மக்கள் மாதிரியும் படம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி மாதிரியும் ரெண்டு செட் ஆஃப் மக்களுக்கு நடுவுல போர் நடக்கிற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. படத்தோட டீசர்ல gallantry, ruthless, ferocious, primal courage அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயம் இல்லாம பாவம் பார்க்காம தைரியமா வன்முறைகள் கொண்ட படமா இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தோட டீசர்ல Suriya அவர்கள் வந்து பெருமாச்சி அப்படின்னு ஆக்ரோஷமா கத்துற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பெருமாச்சிங்கிறது வில்லனோட பேரா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட கடவுளோட பேரா கூட இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறது படம் வந்தாதான் தெரியும். பெருமாச்சி அப்படின்னு Suriya கத்துறப்போ Suriya வோட கையில வந்து வெட்டப்பட்ட கை ஒண்ணு இருக்கும். படத்தோட டீசர்ல வந்து Suriya அவர்களுக்கும் பாபி டோயல் அவர்களுக்கும் ஒரு ஃபேஸ் ஆஃப் இருக்கும். இந்த ஃபேஸ் ஆஃப் வந்து மாஸ்டர் படத்துல Vijay க்கும் Vijay சேதுபதிக்கும் இருக்கிற மாதிரியும் ஆகும், காங் விசஸ் காட்சிலா படத்துல காங்குக்கும் காட்சிலாக்கும் இருக்கிற ஃபேஸ் ஆஃப் மாதிரி இவங்களுக்குமே இந்த படத்துல வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் வச்சிருக்காங்க. படத்தோட டைட்டில வெப்பன்ஸ் மூலமாவே டிசைன் பண்ணிருக்காங்க. கத்தி, ஆணி, ஈட்டி, கோடாரின்னு எல்லாத்தையும் வச்சு படத்தோட டைட்டிலை வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. படத்தோட டைட்டில் கீழே மைட்டி வில்லியன்ஸ் ஆஹா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நவீன காலத்து கட்டத்துக்கு முன்னாடி இருந்த மக்களை கெட்டவங்க கிட்ட இருந்து காப்பாத்துற மாதிரியான கதைக்களம் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலா படத்தோட டீசர் பார்க்கும்போது படம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி மாதிரி இருக்கு. இது வரைக்கும் Suriya வோட லுக்கை வந்து பார்க்காத வகையில இந்த லுக் வந்து இருக்கு. ஸோ படத்தை பொறுத்திருந்து படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.